நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எனது கேள்விக்கு பதில் கூறு. நீ உனது அங்கரக்ஷகனுடன் அவர் பத்தினியும் வாழ்ந்திட இடம் அளிப்பாயா?
நடவாத காரியம். நீங்கள் வாழ்வதற்கு இடமளித்தால் என்னுடைய அங்கரக்ஷகன் கவனம் சிதறிவிடும். அதில் எனக்கு விருப்பமில்லை. எனக்கு சேவை செய்வதைத் தவிர என் சேவகனின் கவனம் வேறெங்கும் செல்லக்கூடாது. சிவன் தனித்திருந்து எனக்கு சேவை செய்வார். இது என்னுடைய இறுதியான நிர்ணயம்.
ஈசனை சக்தியிடமிருந்து பிரிக்க எண்ணுகிறாயா மூர்கனே? அப்படியெனில் நான் இந்த மொத்த அகிலத்தையும் இப்பொழுதே அழித்து காட்டுகிறேன். மிஞ்ச போவது ஏதுமில்லை. அகண்ட பிரம்மாண்டமே சிறிது நேரத்தில் சிவசக்திக்குள் அடங்கிவிடும்.
சதி சிவனது திரிசூலத்தை ஏந்திவிட்டார். தேவியினுள் வீற்றிருந்த ஆதிசக்தி விழித்துக் கொண்டாள். ஆகையினால் தான் ஆதிசக்தியின் சொரூபம் என்பதை விரைவில் அவர்கள் உணர்வார்கள். இல்லை என்றால் ஈசனின் திரிசூலத்தை அவரால் ஏந்த இயலுமா?
இப்பொழுது எனக்கு பதில் கூறு. நான் ஈசனோடு வசிக்க இடம் அளிப்பாயா மாட்டாயா? இல்லையெனில் சிருஷ்டியை நாசமாக்குவேன். ஏன் பதில் அளிக்க மறுக்கிறாய்? பதில் கூறு. இடம் அளிப்பாயா இல்லையா?
தாயே, நான் தங்களுக்கு இடம் தர.
விதுர்மானி, நீ என்ன செய்ய துணிந்தாய்? தயை காட்டுங்கள் மாதா, தயை காட்டுங்கள். கோபம் கொண்டு ருத்ரமடைந்து விட்டீர்கள். இந்த விஸ்வரூபத்திற்கு பாதாள லோகத்தை தந்தாலும் போதாது. மாதா, ஒருவேளை தமக்கு பாதாள லோகத்தை தந்தால் எங்கு வசிக்கும் அசுரர்கள் எவ்விடம் செல்வார்கள்?
வேறெங்கும் இல்லை, அனைவரும் எனக்கு ஆதாரமாவார்கள். அசுர குலத்தில் உள்ள ஒவ்வொரு அசுரனையும் வதைப்பேன். எந்த எண்ணத்தில் சிவனை அங்கரட்சகனாக்கினான் இந்த மூர்கன்? இவர் ஜகத்தை ஆள்கின்றவர், மகாதேவர் ஆதி புருஷர். நான் அவரது இல்லாள் ஆதிசக்தி. இப்பொழுது இவன் இடம் அளித்தே ஆக வேண்டும். பதில் கூறு, இடம் அளிப்பாயா மாட்டாயா?
பொறுங்கள், சாந்தமடையுங்கள் மாதா. விதுர்மானி, இன்னும் என்ன யோசனை? தேவியின் சரணங்களில் விழுந்து அவரிடம் மன்றாடு. தேவியின் பதி மகாதேவரை அளித்த வாக்கிலிருந்து முக்தியளி. இல்லையெனில் தேவியின் கோபம் சிருஷ்டியை நிர்மூலமாக்கிவிடும். அமைதி அடையுங்கள்.
என்னை மன்னித்தருளுங்கள் மாதா. நான் மாபெரும் தவறு இழைத்தேன். மகாதேவரை இப்பொழுதே விடுவிக்கிறேன். தாம் இவரை கைலாய பர்வதம் அழைத்து செல்லுங்கள் மாதா.
மகாதேவா, தேவியை தாம் தான் அமைதி அடையச் செய்ய இயலும். அமைதி அடையச் செய்யுங்கள், இல்லையெனில் அனர்த்தமாகிவிடும்.
சாந்தமடையுங்கள் தேவி. இது தம்மிடம் நான் வேண்டும் விண்ணப்பம். அமைதியடையுங்கள்.
தாம் கூறியது உண்மைதான் தேவனே. அனைத்து நிகழ்விற்கும் பின்னால் ஏதோ ஒரு உத்தேசம் நிச்சயம் இருக்கின்றது. என் பிறப்பின் உண்மையை இன்று தாங்கள் எனக்கு அறிய வைத்தீர்கள். தங்கள் வார்த்தையின் அர்த்தம் இன்று விளங்கியது.
சதி, இன்று உன் மூலமாக எனக்கு விமோசனம் கிடைத்தது. விதுர்மானியின் சேவகனாக இருந்த என்னை விடுவித்து விட்டாய்.
இவ்விஷயத்தில் உபகாரம் செய்தவன் விதுர்மானிதான் தேவனே. தங்களை அங்கரட்சகனாக ஆக்காமல் இருந்திருந்தால் என்னுடைய சுயரூபம் இன்று விளங்காமலேயே போயிருக்கும்.
அப்படியென்றால் தாம் இந்த நீச்சனுக்கு மன்னிப்பு அளித்ததோடு என்னுடைய செயலை பாராட்டவும் செய்கிறீர்களா? இந்த நேரத்தில் தங்களிடம் நான் ஒன்று வேண்டுகிறேன். என் வேண்டுதலை நிறைவேற்றுங்கள் தாயே.
உன் வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றுவேன். ஆனால் ஒன்றை நினைவில் கொள், ஈசனைப் போல் நான் பொறுமையானவள் அல்ல. கேள், என்ன வேண்டும் உனக்கு?
மாதா, தங்களுக்கு தங்களுடைய கணவர் பிரியமானவர். அதேபோல் என் தந்தையானவர் எனக்கு பிரியமானவர். அவரை நாகச்சக்கரத்திலிருந்து முக்தி அளியுங்கள் மாதா.
அவ்வரத்தை அளிக்க வேண்டாம் என்று தேவியிடம் கூறுங்கள் தேவனே.
சதி.
ததாஸ்து.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சதி.
ததாஸ்து.
தேவி சதி வாழ்க! தேவி சதி வாழ்க!
மகாதேவா, தேவி சதி ஆதிசக்தியின் ரூபத்தில் இன்னும் முழுமையடையவில்லை. தங்களின் துணையில்லாது அவர் அளித்த வரம் முழுமையும் அடையாது. விதுர்மானிக்கு அளித்த வரத்தின் பொருளை தேவி சதி நிச்சயம் அறிய மாட்டார்கள். ஆகையால் அவ்வரம் முழுமையடையாமல் தடுக்க வேண்டியது தமது பொறுப்பாகும்.
அது நடவாத காரியம். தேவி அளித்த வரத்தை காப்பாற்றுவதுதானே தேவனின் கடமை. அதேபோல் தேவனின் வார்த்தையை காப்பாற்றுவது தேவியின் கடமையாகும். தர்மத்தின் வழிதவறி எவ்வாறு என்னால் நடக்க இயலும்? நல்லது விதுர்மானி, உன் எண்ணப்படி தாரகாசுரனை நாகபாஷாணத்திலிருந்து விடுவிக்கிறேன்.
என் கணவர் கைலாயம் திரும்பிவிட்டார். இதைவிட ஆனந்தம் எனக்கு வேறென்ன இருக்க இயலும்? இந்த சுப நிகழ்வை தொடர்ந்து அனைவருக்கும் நானே விருந்து படைப்பேன். இங்கு முதல் முறையாக நான் நளபாகம் துவங்கவிருப்பதால் இனிப்போடு சமையலை துவங்கப் போகிறேன். இந்த சுபமான நாளில் அனைவருக்கும் நான் பாயாசம் செய்யப் போகிறேன்.
ஆஹா,
இப்போதே பசிக்க ஆரம்பித்து விட்டது.
ஆயுஷ்மான் பவ. குருதேவா, தாம் நல்வழி காட்டியதாலும் என் புதல்வனுடைய மேலான முயற்சியாலும் தான் எனக்கு விமோச்சனம் கிடைத்தது. மிக்க நன்றி குருதேவா.
குருஸ்தானத்தில் இருப்பவன் நல்வழி காட்டத்தான் வேண்டும். நீ விமோச்சனம் பெற்றதற்கு நீ உன் புதல்வனைத்தான் பாராட்ட வேண்டும்.
மகனே, உன்னை ஈன்றவன் மீது நீ காட்டிய அன்பினை என்றும் நான் நிச்சயம் மறவேன் மகனே. இந்த சேவை மனப்பான்மைக்காக நான் உனக்கு ஒரு வரம் அளிக்க எண்ணுகிறேன்.
தாய் தந்தையருக்கு சேவை செய்வது வாரிசுகளின் கடமை அல்லவா? அந்த சேவைக்காக கிடைக்கும் வரம் எனக்கு தேவையில்லையே தந்தையே.
மாதா பிதா குருவின் ஆசீர்வாதம் ஒருவனுக்கு வாழ்வில் என்றும் தேவை விதுர்மானி. ஏனெனில் அவர்களுக்குச் செய்யும் சேவை மாபெரும் தவமாகும். பிரஜாபதி இயற்றிய நியதியின்படி அக்காரியத்திற்கான பலன் உனக்கு கிடைத்தே தீர வேண்டும்.
என் புதல்வனுக்கு அத்தவத்திற்கான பலன் அவசியம் கிடைக்கும். விதுர்மானிக்கு நான் ஆசி வழங்குகிறேன். மூ உலகங்களிலும் நீ புகழ் பெறுவாய். நீ அடையவிருக்கும் புகழை எவராலும் தடுக்க இயலாது.
நான் சமைத்திருக்கும் இந்த பாயாசத்தை ருசிக்க வேண்டும் என்றால் தம்முடைய நிஷ்டையிலிருந்து தாம் எழுந்தருளித்தான் ஆக வேண்டும். பாயாசத்தை ருசிக்கும் எண்ணம் இல்லை என்றால் தாராளமாக நிஷ்டையை தொடரலாம்.
சற்று பொறு சதி. என் மனைவி நீ, என் இடப்பக்கம் வீற்றிருக்க வேண்டியவள். வா, என் அருகில் வா.
ஒன்றும் கூறமாட்டீர்களா?
என்ன கூற வேண்டும் சதி?
ஏன் எதையும் கூற தோன்றவில்லையா? அபிப்பிராயத்தை கூறுங்கள். நான் ஒன்றை மறந்துவிட்டேன். பக்தர்கள்தான் தமக்கு முக்கியமானவர்கள். அதற்காக தங்கள் மனைவி செய்த சமையலை மனதார பாராட்டக்கூடாது என்று சாஸ்திரம் கூறவில்லை.
மிகவும் சுவையாக உள்ளது. உன்னால் படைக்கப்படும் அனைத்தும் அருமையானதாகும். அது என் மனம் கவரும்.
மிக்க நன்றி. அது சரி, தங்களிடம் இன்னொன்று கேட்க வேண்டும்.
தாராளமாக கேள் சதி, உனக்கு அதிகாரம் இருக்கிறது.
தாம் தேவர்களுக்கெல்லாம் தேவனாவீர்கள். நான்கு வேதமும் அறிந்தவர். இறைவனாக வீற்றிருக்கும் தாம் இரவு பகலாக யாரை எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள்? யார் அவர்? தங்கள் மனதில் என்னையும் மீறிய ஒரு இடம் எவருக்குள்ளது என்று நான் அறிந்து கொள்ள வேண்டும். யாரென்று கூறுங்கள்.
ஸ்ரீராமரைத்தான். நான் எப்போதும் அவரை பற்றித்தான் எண்ணிக்கொண்டிருப்பேன்.
ஸ்ரீராமரா? யார் அவர்? என்னையும் மீறி அவர் தம்மை கவர்ந்து விட்டாரா என்ன?
யார் ஸ்ரீராமரா? அவரது புகழை என்ன வார்த்தை கூறி வர்ணிப்பது? அவரது பெயர் ஆனந்தம், அவரது சரிதம் ஆனந்தம், அவரது எண்ணம் ஆனந்தம், அவரின் நினைவு ஆனந்தம். அகிலத்தில் யோகிகள், முனிவர்கள், ரிஷிகள் அனைவரும் அவரை எண்ணாமல் இருந்ததில்லை. வேத புராண சாஸ்திரங்கள் அவரது புகழை எடுத்துரைக்காது இருக்காது. என்னை வியாபித்தவர் அவர். அனைத்து பிரம்மாண்டத்திற்கும் சுவாமி. எப்போதும் நான் அவர் நினைவிலேயே மூழ்கியிருக்கிறேன். சதி, அவர் வேறு யாரும் அல்ல, அகிலத்தின் துயர் போக்குவதற்கு மனித அவதாரம் எடுக்கப் போகின்ற பகவான் ஸ்ரீ விஷ்ணு ஆவார். எதிர்காலத்தில் ராமாவதாரம் என்று ஒன்று நிச்சயம் தோன்றும். அகிலம் அதனால் அமைதி அடையும்.
மனித அவதாரம் எடுக்கப் போகின்றாரா? அப்படி என்றால் அந்த அவதாரம் நான் ஆதிசக்தி ரூபத்தில் மனித அவதாரம் எடுத்தது போல் அல்லவா?
இரண்டிற்கும் வித்தியாசம் உள்ளது. ஆதிசக்தியின் ஸ்மரணம் உன்னிடத்தில் இல்லை. ஆனால் பகவான் விஷ்ணு மனித அவதாரத்தின் சுகதுக்கம் இரண்டையும் சகித்து தன் சொரூபத்தையும் மறக்க மாட்டார். அதனால் இந்த அகிலத்தில் ராமநாமம் தர்மம், நியாயம், நீதியாக அறியப்படும்.
தாம் அவரை பற்றி கூறும் புகழ் வார்த்தையை கேட்கும் பொழுது என் மனமும் அவரை காண வேண்டும் என்று தோன்றுகிறது.
என் கணவரின் மனதை கவர்ந்த ஸ்ரீராமரை நானும் காண வேண்டும் அல்லவா? அது நடக்குமா மகாதேவா?
மனைவியின் விருப்பத்தை நிறைவேற்றுவது கணவனின் கடமையாகும். பகவான் ஸ்ரீராமரை மனக்கண்ணால் மட்டுமே காண இயலும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பகவான் ஸ்ரீராமரை மனக்கண்ணால் மட்டுமே காண இயலும். உன் கண்களை மூடு சதி.
சீதா, லக்ஷ்மணா, சீதா, லக்ஷ்மணா! எங்கு சென்றாள் என் சீதா?
மாதா சீதா,
சீதா,
மாதா சீதா!
சீதா! விருட்சமே, அனுதினமும் என் சீதா உன்னை நீரூற்றி வளர்த்தாளே, நீயாவது கூறு, எங்கு சென்றாள் என் சீதை? யார் அவளை கவர்ந்தது? தயை கூர்ந்து பதில் கூறு. பக்ஷிகளே, நீங்களேனும் வழிகாட்டுங்கள், எனக்கு விடை கூறுங்கள்.
என்னோடு வாசம் செய்யும் பொருட்டு என் சீதையும் என்னுடன் கடினமான வனவாசம் மேற்கொண்டாளே.
வருந்த வேண்டாம் அண்ணா, நடக்க வேண்டியது நடந்தே தீரும்.
நடந்ததனைத்தும் விதிப்பயன் என ஆறுதல் அடைய சொல்கிறாயா? நான் சீதாவை வனவாசம் அழைத்து வந்திருக்க கூடாது.
பொறுங்கள் அண்ணா, இதில் தவறிழைத்தவன் நான் தான். அந்நியாரை அவ்விடம் விட்டு பிரியாதிருந்திருந்தால் இந்த இன்னல் நேர்ந்திருக்காது. தவறிழைத்தவன் நான் தான்.
இல்லை லக்ஷ்மணா, நீ என்னை காக்கத்தானே வந்தாய். தவறு இழைத்தவன் நான் தான். மாரீசனின் மாயையை உணரத் தவறினேன். என் மானிற்காக நான் அம்மானை பிடிக்க வந்திருக்க கூடாது. அச்சமயம் யாரோ வஞ்சமாக சீதையை கவர்ந்து சென்று விட்டார்கள். சீதா, சீதா, சீதா!
என்னவாயிற்று சுவாமி? தங்கள் கண்களில் கண்ணீரா?
ராமர் கதை எவ்வாறானது சதி? கல் நெஞ்சமும் தானாக கரையத் துவங்கும்.